இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம் என்றால், பிப்ரவரி மாதத்திற்கான பலன்கள் கன்னியாராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது. பொதுவாகவே இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சில ஏற்றங்களும் உண்டு, சில இடங்களில் கொஞ்சம் சறுக்கல்கள் உண்டு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இந்த அமைப்பின்படி ஆண்கள், தொழில் செய்பவர்கள், குடும்பத்தில் இருக்கின்ற பெண்கள், குழந்தைகள், படிப்பு, பொருளாதாரம், ஆரோக்கியம், இந்த அமைப்புகளில் யார் யார் எங்கெங்கு கவனமாக இருக்க வேண்டும், யார் யாருக்கு எந்தெந்த அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றது அப்படிங்கிறத ரெண்டு பிரிவாக நம்ம பார்த்துருவோம். அந்த அமைப்பின் அடிப்படையில் இது, அதுக்கு முன்பாக இது ஒரு பொதுவான பலாபலன்கள், சரிங்களா? ஒரு ஒரு இருபது சதமானம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படி அமைகின்ற தசாபுக்தி காலங்களே மிக முக்கியமான பங்கு வகிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? இதை நீங்கள் ஒரு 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 பொது பலனாக எடுத்துக்கொள்வது நலம், சரிங்களா? ஓகே. இந்த அமைப்பின்படி கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னியை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, எதெல்லாம் மிகச்சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கால இந்த மாதம் மன வாழ்க்கைக்கு, அதாவது மன வாழ்க்கை அமைவதற்கு, மன வாழ்க்கைக்கு கிடையாது, மன வாழ்க்கை அமைவதற்கு இந்த மாதம் சிறப்பான மாதம், சரிங்களா? திருமண முயற்சி எடுக்கிறீங்க, எடுத்துக்கிட்டு இருங்க. ஆனால் அது எப்படி கைகூடும் அப்படிங்கிறத பின்பு சொல்கிறேன். ஆனால் மன வாழ்க்கை இந்த மா இந்த மாதம் கைகூடுகின்ற அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக உண்டு. அதை நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த நிலையிலும் கோச்சாரம் உங்களுடைய மன வாழ்வையோ அல்லது குழந்தை பாக்கியத்தையோ தடை செய்யாது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது எந்த ராசியினராக இருந்தாலும் சரி. தசாபுக்திகள் குறுக்கிடுமாயின் குரு சனி கோச்சாரத்தில் உதவுவார்களாயின் நிச்சயமாக புத்திர பாக்கியமும் திருமணமும் கிடைச்சிரும். இந்த அமைப்புகளில் கோச்சாரப்படி கன்னிராசி நேயர்களுக்கு மன வாழ்க்கைக்கான அமைப்பு சிறப்பாக உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் மிக சிறப்பான ஒரு விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வெளியூர் வேலை வாய்ப்புகள். யாரெல்லாம் இந்த ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் தான் இருக்கேன், இங்கிருந்து வேறு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரியான நண்பர்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு மிக அற்புத காலகட்டம் இது, இந்த பிப்ரவரி மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சி செஞ்சுக்கிடலாம். அது குறிப்பாக இந்த மாதத்தின் முதல் பதிமூன்று நாட்கள், இந்த பிப்ரவரி மாதத்தோட முதல் பதிமூன்று நாட்கள் உங்களுடைய முயற்சிகள் மேக்சிமம் சக்ஸஸ் ஆயிரும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஒரு கோடி சம்பாதிக்கணும்னு முயற்சி பண்ண சார் ஆகலை அப்படிங்கிற மாதிரி உங்கள் தகுதிக்கும் உங்களுடைய சூழ்நிலைக்கும் ஏற்ப முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி அடைகின்ற அமைப்புகளில் தான் அமையும். முயற்சிகளில் வெற்றி அடைகின்ற காலகட்டம். சகோதர உறவுகளின் வழியிலிருந்து சில நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் குழந்தைகளினுடைய அமைப்பு மிக சிறப்பாக உண்டு நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் வயதான கன்னிராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், என் பிள்ளைக்கு இன்னும் வேலை கிடைக்கல, என் பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அதாவது என்னுடைய குழந்தைக்கு இன்னும் நல்ல விஷயம் நடக்கவில்லை, அதனால் நான் மன வருத்தத்தில் இருக்கின்றேன், இந்த மன வருத்தம் இம்மாதம் விலகும், சரிங்களா? அந்த அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அதனை அடுத்ததாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குழந்தைகளினுடைய வளர்ச்சியை கண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவீர்கள். குழந்தையின் வளர்ச்சியை கண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் திட்டமிடுவீர்கள். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த நல்ல மாதமாக இது அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால் அன்பு நண்பர்களே, சொத்துக்கள் வாங்குவதற்கு, அதுவும் குறிப்பாக நீண்ட நாளாக நானும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்த விற்க முடியலை, இந்த சொத்தை விற்க முடியலை அப்படின்னு எதெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை முடித்து காட்டுவதற்கு இம்மாதம் சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த லவ் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள், திடீர் எதிர்பாராத திருமணங்கள், தாய் தந்தையரின் அனுமதியற்ற திருமணங்கள், இவற்றுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? பூர்வீகத்தை விட்டுட்டு வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்ல வருமானத்தை கொடுக்கின்ற அற்புதமான காலகட்டமாக கன்னியாராசி நேயர்களுக்கு இம்மாதம் அமைகின்றது. இதெல்லாம் நன்மைகள். எங்கே கவனமாக இருக்கணும், அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குங்க. அந்த அமைப்பின்படி முதன்மையாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம், கல்யாணம் ஆகும்னு சொன்னேன், ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு தான் கல்யாணம் பண்ண வேண்டியது இருக்கும். அது நீங்கள் பொருளாதார ரீதியாக சிரமப்படலாம், உறவுகள் ரீதியாக சிரமப்படலாம், வரன் கிடைக்கல அல்லது வது கிடைக்கலன்னு சிரமப்படலாம். ஒரு சிரமத்திற்கு பிறகாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம் இம்மாதம். அதனை அடுத்ததாக இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி உறவுல இங்கே பாருங்க, கல்யாணம் நடக்கிறதே ஒரு தவம் அப்படின்னு நம்ம சொல்கிற ஒரு குதிரை கொம்பாக நடக்குது. ஆஃப்டர் மேரேஜ் கல்யாண வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துகின்ற மாதமாக கன்னியாராசி நேயர்களுக்கு இம்மாதம் அமைகின்றது. அப்போ நம்ம என்ன பண்ணோங்க, எள்ளுன்னா எண்ணெயாக நிற்கிற மாதிரி டக்கு டக்குன்னு ரியாக்ட்லாம் பண்ணிடக்கூடாது. கூடுமானம் வரையிலும் விட்டு கொடுத்து செல்லுகின்ற பக்குவத்தை பின்பற்றி கொள்ள வேண்டியது கன்னிராசி நேயர்களுக்கு இம்மாதம் அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில், உங்களுக்கு இல்லை, உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் ஆணாக இருக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய மனைவி, நீங்கள் பெண்ணாக இருக்கின்றீர்கள் என்றால் உங்களுடைய கணவர், இவர்களினுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட வேண்டியது அவசியமானது. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருக்கிறவங்க எக்காரணம் கொண்டு பூர்வீகத்துக்கு போயிடலான்னு இந்த காலகட்டத்தில் திரும்ப வந்துடாதீங்க. சொந்த ஊரில் இட்டுட்டு நீங்கள் வெளியில் இருக்கின்ற வரையிலும் உங்களுடைய வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். நான் சொல்கிறது எக்கனாமிக்கலி, அதாவது பொருளாதார ரீதியாக, சரிங்களா? அந்த அமைப்புகளில் ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உடல் நல ரீதியாக எந்த அளவு தொந்தரவுகளை ஏற்படுத்துமோ அதே ரீதியாக பொருளாதார வாழ்க்கையிலும் கவனித்து இருக்க வேண்டியது அவசியம். பூர்வீகத்தில் இருப்பவர்கள், நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, தொழில் பண்ணுறீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, வேலை பார்க்குறீங்க, don't bother, அதை விட்டுடலாம், சரிங்களா? ஆனால் பூர்வீகத்தில் இருக்கேன், இங்கே தான் வேலை பார்க்குறேன், இங்கே தான் குடும்பத்தோடு இருக்கேன், தொழில் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் சற்றே கவனித்து இருக்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும், சரிங்களா? அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி வரையிலுமான காலகட்டம் ஒன்று பொருளாதார ரீதியாக நெருக்கடியை ஏற்படுத்தலாம், அல்லது தொழில் ரீதியாக எதிர்பாராத சரிவுகளையோ பின்னடைவுகளையோ ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு மிக அதிகம். அதனால் தொழில் அமைப்புகளில் இந்த காலகட்டங்களில் அகலக்கால் வைப்பதை கன்னிராசி நேயர்கள் தவிர்ப்பது சிறப்பு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ரெண்டாவதாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுடைய மனவாழ்வு, குழந்தைகளினுடைய பொருளாதார வாழ்வு சிறப்பாகும். ஆனால் குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் தொந்தரவாகும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்கள் உங்கள் குழந்தைகள் உங்களை விட்டு சற்றே விலகி படிப்புக்காக போகலாம், அல்லது வேலைக்காக போகலாம். ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக சுப பிரிவாக பிரிவார்கள். அதை நீங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கிறது மிக நன்மையை கொடுக்கும். சரிங்களா? இந்த அமைப்புகளெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. குறிப்பாக ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து அட்டமத்தை இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் தொடர்பு கொள்கிறார். அட்டமாதிபத்தியம் பெறுகின்ற கிரகம் அவரே திருதியாதிபதி மூன்றாம் இடத்து ஆதிபத்தியத்தை பெறுகிறார். இப்போ என்னன்னா, யார் சொல்றதும் காதில் வாங்க மாட்டீங்க. நீங்களா ஒன்றை முடிவு பண்ணி நீங்களாவே ஏதாவது ஒரு ஒரு களத்தில் குதிச்சிருவீங்க. அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, உழைக்காமல் முன்னேற்றம், இந்த பத்து ரூபாயை கொடுத்தா நூறு ரூபாயா தருவாங்க, இந்த ஷேர் மார்க்கெட்டில் போட்டு டப்புன்னு மேலுக்கு வந்துடலாம், இந்த மாதிரியான கேம்பிளிங் ரிலேட்டடானது without work but with money அப்படிங்கிற மாதிரியான எந்த ஆப்ஷன்ஸுக்குள்ளே நீங்கள் போனாலும் லாக்குடு லாக்குடு தான். சரிங்களா? அதனால் கூடுமான வரையில் அந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ள இம்மாதம் செல்லாமல் இருப்பது மிக சிறப்பு. இங்கே தாங்க இந்த இடங்களில் மட்டும் நீங்கள் கவனித்து இருந்து கொண்டீர்கள் என்றால் போதுமானதாக அமையும். சரி, இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்கள் ஜாதக அமைப்பின்படி உங்களுக்குன்னு ஒரு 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 தெய்வம் உதவி புரியும். அந்த தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்வது போதுமானது. இருந்தாலும் கோச்சாரப்படி இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மனித தலையற்ற உக்ர தெய்வங்கள், அதுவும் பெண் தெய்வம், சரிங்களா? மனித தலையற்ற உக்ர தெய்வமான ஏதேனும் ஒரு பெண் தெய்வ வழிபாடு மிக சிறப்பை தரும். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் மனித தலையோடு இருந்தாலும் காளி தெய்வ வழிபாடு, மனித தலையற்று இருக்கின்ற பிரத்தியங்கரா தேவி வழிபாடு அல்லது வராகி அம்மன், இந்த மாதிரியான மனித தலையற்ற பெண் தெய்வங்களினுடைய வழிபாடு உங்களுக்கு சாலச் சிறந்தது. அப்போ வழிபாடு பண்ணிட்டு நம்ம அகலக்கால் வைக்கலாமா சார்? அது பண்ணக்கூடாது. எங்கே கவனம்னு சொன்னமோ அந்த இடங்கள்ல அகலக்கால் வைக்காமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ரூலை பின்பற்றிக்கிட்டு இந்த தெய்வ வழிபாடு செய்கின்ற பொழுது தான் தெய்வம் கை கொடுக்கும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு வேலை பார்க்க வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.